எதுக்கு போய் அழுதுட்டே இருக்கா? கீதா, என்னைய இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்தாவல்ல, அவங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, அப்படியா? ஆமா, என்னைய பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. சீக்கிரமே கல்யாணம் வச்சிடலான்னு எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிட்டாவ. அலமேலு இப்ப என்ன பண்றது? நானும் அதுக்கு தான் பயந்துட்டு எங்க அம்மாட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். என்ன அலமேலு உண்மையை சொன்னா? என் மனசுல வேற ஒருத்தர் இருக்காரு, இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன். அப்படியா? உங்க அம்மா அதுக்கு என்ன சொன்னாவே? எங்க அம்மா அதுக்கு என்னைய பலார்னு ஒரு அடி அடிச்சிட்டா. ஐயோ, அப்புறம் என்னாச்சு? ஒழுங்கா உன் அண்ணன் பார்த்திருக்க மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றதுக்கான வழியை பாருன்னு சொல்லிட்டா. அப்படியா? ஆமா, நான் எவ்வளவு சொன்னேன் மனசுல வேற ஒருத்தர் இருக்காருன்னு. ஆனா எங்க அம்மா புரிஞ்சுக்கிடவே இல்லை. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏ, அதான் பாண்டியன் வர சொல்லியிருக்காருல டி. நீ இன்னைக்கு போலன்னா அவருக்கு நாளைக்கு காலையில கல்யாணம் முடிஞ்சிரும். அப்படி இல்லைன்னா அவர் ஊரை விட்டே போயிருவேன்னு சொல்லியிருக்காரு. நான் சொல்றது கேளு அலமேலு. இன்னைக்கு ராத்திரி எப்படியாவது உங்க வீட்டை விட்டு வெளியே வந்துரு. நாங்க உன்னைய கூட்டிட்டு போய் பாண்டியன்ட்ட விட்டுறியோம். எப்படி கீதா ராத்திரி யாருக்கும் தெரியாம வீட்டை விட்டு வெளியே வர முடியும்? நான் வேற இப்ப எங்க அம்மாட்ட சொல்லிட்டேன். அலமேலு, நீ பாண்டியனை தான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டியோ? இல்ல, அவர் பேரெல்லாம் சொல்லல. என் மனசுல ஒருத்தர் இருக்காருன்னு மட்டும்தான் சொன்னேன். அதுக்கே எங்க அம்மா அடிச்சிட்டா. பரவாயில்லட்டி, உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான். இதே தைரியத்தோட வீட்டை விட்டு வெளியே வந்துரு. எனக்கு பயமா இருக்கு கீதா, எப்படி வீட்டுல யாருக்கும் தெரியாம வரது? அலமேலு, உங்க வீட்டுல எல்லாரும் தூங்கிடுவாங்களா? அதுக்கு பிறகு யாருக்கும் தெரியாம வா.
அலமேலக்கா, நானும் கீதாவும் உங்க வீட்டுக்கு பெறத்த வந்து நிற்கும். ராத்திரி எல்லாரும் உறங்கின பிறகு நீங்க மெதுவா பின்னாடி ஓடி வந்துருங்க.
எங்க அம்மா முழிச்சு பார்த்துட்டு என்னைய தேடுவா.
போங்கக்கா, இப்படியே சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தீங்கன்னா நீங்க அந்த மாப்பிள்ளைய தான் கட்டிட்டு போகணும். நாங்க சொல்றதை கேளுங்கக்கா.
ஆமா அலமேலு, நாங்க சொல்றத கேளு. நாங்களும் உனக்காக வீட்டுக்கு தெரியாம தான் வர வேண்டியிருக்கு. நாங்களே வரும்போது நீ வர முடியாதா?
ஆமாக்கா, நீங்க காதலிக்கிறிய, உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் நாங்களே வரோம். நீங்க வராம இருந்துட்டேன்னா அப்புறம் சரிப்பட்டு வராது, பாத்துக்கிடுங்க. பாண்டியனும் ஊரை விட்டு போயிடுவாரு, உங்க காதலும் தோத்து போயிடும், நாங்களே ஏமாந்து போயிடுவோம்.
ஆமாண்டி, சொல்றத கேளு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கீதா. அலமேலு, பயப்படாத. நீ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா போதும். பிறகு எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிடியோம். உன்னை கூட்டிட்டு போய் அவர்கிட்ட சேர்க்க வேண்டியது எங்க பொறுப்பு. அவர் என்னை கூட்டிட்டு போவாரா?
அலமேலக்கா, கூட்டிட்டு போறதுக்கு தானே கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. என்னக்கா நீங்க?
இல்ல, எங்க அம்மையெல்லாம் ஏமாத்த வேண்டி இருக்குல்ல.
சரிக்கா, அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருங்க, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். இந்த மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைய பற்றி பேர் வைக்க எங்களை கூப்பிடுங்க. வந்து நாங்கள் நல்ல பேராக வச்சு விட்டு போகிறோம்.
நெட்ட மாதிரி.
பிறகு என்ன கீதா, இவிய எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்க. அவ காதலிக்கிறது இவியெல்லாம் இல்லை நம்மளா? இவிய காதலுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம்னு சொல்லியும் இவ எங்கேயாவது கேட்காமல பாரு, பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காவ. யாருக்கு தான் பயம் இல்லை? எனக்கெல்லாம் பயம் ஹெவியா இருக்கு, வெளியே காட்டாம மறைச்சிட்டு இருக்கேன். அலமேலக்கா, நாங்கள் சொல்றது தான் கடைசி முடிவு. உங்க காதல் ஜெயிக்கணும்னு நினச்சியல்னா எங்கள் கூட வாங்க, இல்லைனா வீட்டில் பார்த்துருக்க மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிட்டு போங்க. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சீக்கிரம் ஒரு முடிவு எடுத்து சொல்லுங்க, நாங்கள் கேட்டுட்டு கிளம்பியோம். இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு வீட்டுக்கு போய் சூடாக சுக்கு காப்பி குடிக்கணும், தொண்டெல்லாம் வலி எடுக்கு.
அலமேலு அழாத அலமேலு, அவ உன் நல்லதுக்கு தான் சொல்றா. உனக்கு பாண்டியனை கட்டிக்கிட்ட இஷ்டம் இருந்தா எங்க கூட வா, இல்லைன்னா நீ வீட்லயே இரு. உன் முடிவு என்னன்னு முடிவு பண்ணிட்டு சொல்லு அலமேலு. ராத்திரி தேவையில்லாம உங்க வீட்டு பின்னாடி வந்து நாங்க நிக்க வேண்டாம்ல. எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், எங்க அம்மா அடியில பிச்சிருவா.
எங்கள் அம்மா மட்டும் என்ன சும்மாவா விடுவா? எல்லார் வீட்லேயும் கண்டிஷன் பண்ணதாங்க்கா செய்வாவ. இது உங்களோட வாழ்க்கை, எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கிடுங்க. இப்படிலாம் போய் யார்கிட்டையும் கேட்கவே மாட்டேன், நானே ஓடி போயிடுவேன். நீங்கள் என்னடான்னா ஒன்று ஒன்றா சொல்லி எங்களை பயமுறுத்திட்டு இருக்கீங்க.
சொல்லு அலமேலு, யோசிச்சிட்டியா? பயமா இருக்கு கீதா.
ஐயோ கடவுளே, இவ வாயில இருந்து பயமா இருக்குங்கிற வார்த்தையை தவிர வேற ஏதாவது வருமான்னு தெரியலையே.
எங்க அம்மையை நினைச்சா பயமா இருக்கு, எங்க அண்ணனை நினைச்சாலும் பயமா இருக்கு, எங்க அவரை அடிச்சிருவானோன்னு.
வேற
எங்க மைனியை நினைச்சாலும் பயமா இருக்கு, எங்க அம்மா ஒரு மாதிரி பேசுவாங்க, பிள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்திருக்கியேன்னு சொல்லுவாங்க. நான் இப்ப என்ன செய்ய?
அப்படின்னா பார்த்துருக்க மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிடுங்க.
இல்ல, என் மனசுல பாண்டியன் தான் இருக்காரு.
ஆ அப்புறம்
என்ன நெட்ட மாதிரி நான் என்ன விளையாட்டவா சொல்லிட்டு இருக்கேன்?
அப்படிதாங்க தெரியுது. கல்யாண வயசை தாண்டிட்டு உங்களுக்கு ஒரு முடிவு எடுக்க தெரியுதா?
ஏன் எனக்கு வயசு கம்மி தான்,
எத்தனை, பதினாறா பதினேழா?
இருபத்தொன்பது.
இருபத்தொம்போதே பெரிய வயசுதான்க்கா. இவ்வளோ வயசாயிட்டு ஒரு தெளிவாக முடிவு எடுக்க தெரியலையே. நீங்கள் மனசை தொட்டு சொல்லுங்க, நீங்கள் பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா இருப்பீங்களா, இல்லை வீட்டில் பார்த்துருக்க மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா இருப்பீங்களா?
பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்.
தெரியுதுலக்கா.
வீட்டுல பார்த்துருக்கவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்க வீட்டுல உள்ளவிய சந்தோஷமா இருப்பாவ.
சரிக்கா, உங்க சந்தோஷம் முக்கியமா உங்க வீட்டில் உள்ளவங்க சந்தோஷம் முக்கியமா?
ரெண்டுமே முக்கியம்தான். அலமையில அப்ப ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கிறியா? எதுக்கு பிள்ளை எப்படி பேசுறா? வேற நீ சொல்றது அப்படிதான் இருக்கு. நேத்து மாதிரி சொல்றது கரெக்ட் தான். உனக்கு தெளிவா ஒரு முடிவு எடுக்க தெரியல. உங்களுக்குன்னு வந்தா தெரியும் டி என் நிலைமை.
அப்படி எனக்கா நிலைமை வந்துட்டு? உங்களுக்கு பிடிச்சவரை கட்டிக்கிடுங்க, சந்தோஷமா இருப்பிய. வேற உங்க அம்மையும் உங்க அண்ணனையும் சமாதானப்படுத்திடலாம்க்கா. தைரியமா நாங்க சொல்றது கேளுங்க. இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல உங்க வீட்டுக்கு வரத்த நாங்க வந்து நிற்கும். நீங்க யாருக்கும் தெரியாம வந்துருங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட சொல்றதுக்கு எங்களால முடியாது.
ம் சரி வாரேன்.
எப்பாடா உங்ககிட்ட பேசி முடிவெடுக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிருச்சு. ராத்திரி பயந்துட்டு வீட்டுக்குள்ளே இருந்துடாதுங்கக்கா, தைரியமா வந்துருங்க. நாளைக்கு காலையில உங்களுக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம். ஐ என்னது இது, வெக்கப்படுற மாதிரி தெரியுது.
அலமேலு வாங்கடி. ஓஹோ, கல்யாணம்னு சொன்ன உடனே வெக்க வந்துட்டோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இதே சிரிப்போட ராத்திரி வந்து சேருங்கக்கா.
ஆ
எப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு, ஒரு காதல் சேர போகுது.
ஏ ராதா ரொம்ப அழகா போட்டிருக்கப்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க மாமா இதை பார்த்த உடனே சொக்கி போயிடணும், அதான் உனக்கு பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன். ம் ரொம்ப நல்லா இருக்குப்ல. முடிச்ச வரவு பாரு, இன்னும் சூப்பரா இருக்கும். ம் இப்பவே அழகா இருக்கு. ஆமா மஞ்சு, உங்க மாமாக்கு நீ ஒரு சட்டை தைச்சாலா, அது அவருக்கு சரியா இருந்தா தெரியல ராதா. எங்க மாமாட்ட கொடுத்தனா நீ பாட்டிட்ட குடுன்னு சொல்லிட்டாவ. அதான் மாமா வாங்கி போட்டு காமிக்கலேன்னு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. ஆனாலும் கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு மாமாவை போட வச்சிருவேன். ம் சரி டி, கல்யாணத்துக்கு பிறகு உங்க மாமா வந்த சட்டையை போட்டு ஒரு போட்டோ எடுக்க சொல்லு. அதை ஞாபகார்த்தமா வீட்டில் மாட்டி வச்சுக்க. ம் ஐயோ, கல்யாண கலைன்னா இதான் போல. உன் முகம் பௌர்ணமி நிலா மாதிரி இருக்கு. போடி வெக்க வெக்கமா இருக்கு. மஞ்சு, உங்க மாமாக்கு உனக்கு கல்யாணம் முடிய போதே, இதுக்கு பிறகு நீ தையல் கிளாஸ்க்கு வர மாட்டியோ? எங்க மாமாவே போன்னு தான் சொல்லியிருக்காவே, நான் எப்படி வராம இருப்பேன்? எங்க வீடு இது, மாமா வீடு பக்கத்துலேயே இருக்கு. அதனால என்ன எங்க மாமாவே நீ கொண்டு வந்து விட்டுருவாவ. மஞ்சு, அப்படின்னா நீ என் கூட வர மாட்டியா? உன் கூட வரணுமா? ஏய், எனக்கு நீ தானே பெஸ்ட் ஃப்ரெண்டு. நீயும் என் கூட வரமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? உனக்கு இவ்வளோ சீக்கிரமா கல்யாணம் ஆக போகுது, எனக்கு அதுவே ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா? ஏப்ல நான் என்ன வேற ஊருக்கா போறேன்? கல்யாணம் முடிஞ்சு பக்கத்து வீட்டிலே இருக்க போறேன். நீ எப்போ வேணாலும் எங்க பாட்டி வீட்டுக்கு வரலாம். நம்ம எப்போ போல ஃப்ரெண்டு தான். ஆனா எனக்கு கல்யாணம் முடிஞ்சா நான் வேற ஊருக்கு போயிருவேன்ல, அப்புறம் எப்படி ஃப்ரெண்டா இருக்க முடியும்? <laughs> உனக்கும் இந்த ஊருக்குள்ளே ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருவோம். ஏன் அப்படி கிடைச்சா நல்லா இருக்கும் டி. கிடைக்கும் கிடைக்கும், அப்பதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ல உடையாம இருக்கும். எம்மா பியாட்டி, மருதாணிலாம் வச்சாச்சம்மா?
ம் வச்சாச்சு பாட்டி, நல்லா இருக்கா பாருங்க.
ஐ, நல்லா அழகா வச்சிருக்காளே.
பாட்டி, என் கல்யாணத்துக்கு மஞ்சுவை தான் மருதாணி வைக்க அனுப்பி விடணும்.
அப்படியா, உனக்கு கல்யாணம் நடக்க போதம்மா? மாப்பிள்ளை எந்த ஊரு?
<laughs> இல்ல பாட்டி, எனக்கு என்ன மாப்பிள்ளை பார்க்கல. எனக்கு கல்யாணம் நடக்கும்போது சொல்றேன், மஞ்சுவை அனுப்பி விடுங்க.
மஞ்சு மட்டும் இல்லம்மா, நாங்க எல்லாரும் வந்துருவோம் கல்யாணத்துக்கு.
ம் சரி பாட்டி.
ராதாக்கா, எனக்கு மருதாணி போட்டு விடுங்கக்கா.
நீ சின்ன பிள்ளை, உனக்கு எதுக்கு? நாளைக்கு உங்க அக்காவுக்கு தான் கல்யாணம்.
எனக்கு வேணும்.
இல்ல இல்ல, உன் கல்யாணத்துக்கு வேணா வந்து போட்டு விடுறேன்.
பாட்டி, ராதாக்காவை போட்டு விட சொல்லுங்க. எம்மா பியாட்டி, அதான் கல்யாணத்துக்கு வந்து போட்டு விடியேன்னு சொல்லியால, அப்ப போட்டுக்கம்மா. இப்போ அக்கா பொண்ணு அவளதான் நல்லா சோடிக்கணும். இல்ல இல்ல, என்னையும் சோடிக்கணும், எனக்கு பாடுங்க. ராதா அவளுக்கும் கொஞ்சம் போட்டு விடு, இல்லைன்னா அடம் பிடிச்சி அழுதுகிட்டே இருப்பா. ம் சரி டி, சும்மா தான் அவ கூட விளையாண்டேன். சரிங்கம்மா பிள்ளைகளா, மருதாணி போடுங்க. ராதாக்கா மருதாணி போடுங்க. போய் கையை நல்லா கழுவிட்டு வா, மருதாணி போட்டு விடியே. இப்படியே போடுங்க. இப்படியே போட்டா நல்லா இருக்காது, போய் கையை கழுவிட்டு வா, அப்பதான் போடுவேன். அக்கா எனக்கு போட சொல்லு. அதான் உன்னை கையை கழுவிட்டு வச்சனால போய் கழுவிட்டு வா போ. நல்லா கையை கழுவிட்டு போட்டாதான் அக்கா கை மாதிரி நல்லா வெள்ளையா இருக்கும். அப்படியே ஓடி போய் கழுவிட்டு வரேன். மஞ்சு, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா உன் தங்கச்சி இங்க ஒத்தையில இருப்பாளா? ஏப்ல நான் என்ன கல்யாணம் முடிஞ்சு வேற ஊருக்க போறேன், பக்கத்துலேயே தானே இருக்க போறேன். என் தங்கச்சி எங்க அம்மையும் நான் நல்லா பாத்துக்கிடுவேன், பக்கத்துலேயே தான் இருக்காவ. அதுவும் நான் எனக்கு பிடிச்ச என் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிட போறேன். எங்க மாமா இப்பவே எங்களை நல்லா பாத்துக்கிட்டியாவ, பிறகும் நல்லா பாத்துக்கிடுவாவ. ஆமாட்டி, உனக்கு மாமியார் கொடுமையே கிடையாது. உங்க பாட்டி உன்னைய பாசமா பாத்துக்கிட்டியாவ. நீ ரொம்ப கொடுத்து வச்சவதான். <laughs> ஆமா.
ஏ பிள்ளைகளா, என்ன பண்ணிட்டு இருக்கியா? மருதாணியா போடுறிய?
ஆமா, மருதாணி தான் பொடியும். உனக்கு என்ன ஊறுகாய் போடுற மாதிரி தெரியுதோ?
ஏ மஞ்சு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
நீ எதை கேக்கா?
கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுன்னு சொன்னனா இல்லையா? நீ அதை பத்தி யோசிச்சு பார்த்தியா இல்லையா?
நான் எதுக்குள்ள அதை பத்தி யோசிக்கணும்? எங்க மாமாக்கு எனக்கு கல்யாணம் நடக்க போது, அதை பத்தி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நாளைக்கு தாலி கட்டக்கு முன்னாடி வந்துரு, நீ சோடிக்கிறதுக்கு.
ஆ, முடிஞ்சா பாப்போம்.
ஏ எதுக்குப்ல அப்படி சொல்லியா? நானும் வந்துடுறேன், நீயும் வந்துடுறான். மஞ்சுவை கொஞ்சம் அழகா ஜோடிச்சு விடுவோம்.
இல்ல, கல்யாணம் நடந்தா வரலாம். நிக்க போற கல்யாணத்துக்கு எதுக்கு வரணும்?
என்னது, கல்யாணம் நிக்க போதா? ஏ நாளைக்கு மஞ்சுக்கு கல்யாணம் டீ, எதுக்கு அப்படி பேசுறா?
ஆ, அது வந்து ஜோடி பொருத்தம் சரியில்லை, அதனால கல்யாணம் நின்றோன்னு எனக்கு தோணுது.
என்னது?